வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3.25 சென்ட்டுங்க, 20க்கு 50, ஒரு 1000 சதுரடி உள்கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த வீடு. ஒரு 55 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிளுங்க. வீடு ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். 2 BHK வீடு, கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. ஒரு 25 அடி ரோடு இந்த மாதிரி வருது. ரோடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரோலர் நிற்கிது உங்களுக்கு இப்படி வருதுங்க. நீங்கள் அருமையான தண்ணி, இந்த மாதிரி ரேம்ப்பு எல்லாமே நல்லாயிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். வீட்டுக்குள்ளே உள்ளே வந்தவொடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் டாய்லெட் இருக்குங்க. கார் பார்க்கிங்லேருந்து ஒரு ஜென்ரல் டாய்லெட் வந்துடுது. இந்த இடத்துல கீழே போர் வந்துடுது. இந்த மாதிரி இங்கே வந்து செப்டிக் டேங்க் அந்த ஜங்ஷன் வந்துடுது. பாருங்கள், டைல்லாம் வந்து மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. சேஃப்டி கேட் வந்துடுதுங்க. இது வந்து இன்வெர்ட்டருக்காக இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நம்ம இன்வெர்ட்டர் வச்சுக்கலாம். தெரியுதுங்களா? கீழே ப்ளக் பாயிண்ட் இருக்குது. இந்த மாதிரி வந்துடுதுங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள். நல்ல ஸ்பேசியஸாக பெருசாகவே இருக்கக்கூடிய கார் பார்க்கிங்காக இருக்குது. ஆல்டோ காரை தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். டைல் வந்து இந்த அளவுக்கு ஏற்றிருக்காங்க. தரையிலேருந்து 3 கேட்டாக பிரித்து போட்டிருக்காங்க கிரில்லை, சேஃப்டி கிரில்லு. அப்படியே வந்து கிரில்லை திறந்து உள்ளே பார்த்தோம்னா இந்த மாதிரி தேக்கு கதவு ஒண்டர்ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி சூப்பராக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் நல்லா நேர்த்தியாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அப்படியே ஹால் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸ் ஹாலுங்க. மேலே பால் சீலிங் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பால் சீலிங்கில் உள்ள எல்இடி செட்டப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. டிவி ஷோகேஸ் பாருங்கள், அருமையான டிவி ஷோகேஸ் வேலைப்பாடு. இது வந்து 16க்கு 14ங்க. ஒரு 200 சதுரடி வரக்கூடிய பெரிய ஹால் பாருங்கள். 55 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசியபிள், பேசிக்கலாங்க. இந்த மாதிரி வருது. இண்டிபெண்ட் உள்ளாங்க, சுற்றி இடம் போட்டிருக்காங்க. 1.5 அடி இடம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பூஜா ரூம் வந்து இப்படி ஓப்பனில் வருது. இதை க்ளோஸ் பண்ணி கேட்டாலும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓ, பூஜா ரூம் இந்த இருக்குது. சாரி, இது சாதாரண செல்ஃபு. பூஜா ரூம் இந்த இருக்குது பாருங்கள். கோவில் மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்கள்.
இந்த இருக்குது பூஜா ரூமும் உள்ள லைட் இருக்குது பார்த்தீங்களா? பூஜா ரூம் உள்ள லைட்டு எரியுது, தெரியுதுங்களா? திறந்து வச்சுருக்கோம் பூஜா ரூமு. க்ளோஸ் பண்ணிடுவோம். டிவி ஷோகேஸ்லேயும் ஃபுல்லாக லேம்ப் இருக்குது. அது சுவிட்சு போட்டால் எரியும், எதுன்னு எனக்கு தெரியலை. பாருங்கள் கிச்சன் பாருங்கள். கிச்சன் வந்து கிச்சன் வித் டைனிங் ஹாலு. இது சேர்த்து பார்க்கல 120 சதுரடி வருங்க. எல்லாருமே ஜன்னல் திறந்துக்கலாம், நல்லா காற்றோட்டம் இருக்கும். கிச்சன் டாப் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. மாடுலர் கிச்சன் மேலே வந்து இந்த இடத்துல மாடுலர் சிம்னி போட்டு அந்த இடத்துல எக்ஸாஸ்ட் பைப்பை வெளியே விட்டுறலாம். இது பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி செல்ஃப் கபோர்டு எல்லாமே அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. வேலைப்பாடு எல்லாமே ஒரு சூப்பரான வேலைப்பாடு. செல்ஃப் எல்லாமே பாருங்கள், நல்ல பெரிய செல்ஃபுங்க, நல்லாயிருக்கு. பாருங்கள், செல்ஃப் கபோர்டில் இந்த மாதிரி வருதுங்க, நல்லாயிருக்கு. இந்த இடத்துல ஒரு சின்னதாக வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த மிக்ஸி இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுக்கிறக்காக இந்த மாதிரி ஒரு டேபிள் செட்டப் கணக்கில் கொடுத்துருக்குறாங்க, நல்லாயிருக்கு. வேலைப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கு. ஹால் பாருங்கள், ஹாலு நல்ல ஸ்பேசியஸ் ஹாலுங்க. 55 லட்ச ரூபான்றது வந்து ஒரு ரீசனபிளான ஒரு ரேட்டுங்க. பெட்ரூம் பாருங்கள், ஒரு இது வந்து எவ்வளோ இருக்குது? 2 4 6 8 10 12 14 1 15 15 14 2 4 8 2 10, 150 சதுரடிங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 150 சதுரடி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. இந்த இருக்குது பார்த்தீங்களா ட்ரெஸ்ஸிங் டேபிள், வீடியோ எடுக்கிறது தெரியுதா? இந்த மாதிரி வருது. அதிலே ஒரு செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க அழகாக. அட்டாச் லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. டிவி கபோர்டு இங்கே வந்துடுது. இன்னும் வேலைகள் முடிக்கலை, வேலைக்கான ஜாமான்கள்லாம் இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட் இங்கே வருது. உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் வேணும்னா சொல்லுங்கள், இந்தியன் டாய்லெட் பண்ணி கொடுக்க சொல்லிடுவோம். 10க்கு 10 அளவுள்ள பெட்ரூமுங்க இது. இதே dressing table, loft cupboard, shelf cupboard எல்லாமே வந்துடுது. இதுலேயும் அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இருக்குது. இதில் வந்து இந்தியன் டாய்லெட்டாக வந்துடுது. அப்படியே வாங்க மாடியில் போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் இப்படி வருதுங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது.
மேலேலாம் பார்த்தீங்கன்னா வழக்கமாக தட்டோடு போடுவாங்க. ஆனால் அவங்க அருமையாக கூலிங் டீல் வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, செப்பல் போடாமல் தான் நிற்கிறேன். எந்த சூடும் இல்லைங்க. மேலே வந்து ஒரு 750 லிட்டர் கெப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. லொக்கேஷன் பாருங்கள், ஒண்டர்ஃபுல் லொக்கேஷனுங்க, சூப்பராக இருக்குது. பின்னாடி பூராமே பாருங்கள், வயல்வெளிகள் நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே ரெசிடென்சியல் ஏரியாங்க, வீடுகள் நிறைஞ்ச பகுதி. பாருங்கள், இப்படி வருதுங்க, ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதிங்க. பாருங்கள், மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு இங்கே வந்து இது வச்சுக்கலாங்க, சொல்ல மறந்துட்டேன். அந்த வாஷிங் மிஷினுக்காக அவுட்லெட்டு, இந்த ப்ளக் பாயிண்ட் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்களா, இது ஒரு ரூமாகவே இருக்குது. இந்த பாருங்க, டேங்குக்கு கீழே இது ஒரு ரூமாகவே கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக துவைச்சி இப்படியே காய போட்டுக்கலாம். அந்த காய போடுற அந்த ஆங்கிள் எல்லாமே இருக்குங்க. இந்த லேம்பு கிம்பு எல்லாமே இருக்குது, தெரியுதுங்களா? பாருங்கள், மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.